எங்க வீடு இங்கதாங்க இருக்கு, பக்கத்துல தான். ம் சிங்கிளா சிங்கிள் தானா நீங்க? சிங்கிள் தாங்க, பரவாயில்ல.
போய் சாப்பிடு
இல்ல வீட்டுக்கு என்ன சாப்பிடணும்? ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு கால் மட்டும் எடுத்துக்கவா? ம், கண்டிப்பா பண்ணிக்கலாம்.
இந்த live live YouTube
உன் ஆளு சிங்கிள்னு சொல்லிட்டு இருக்காண்டி, அவனை பிரேக்கப் பண்று.
யூடியூப்ல லைவ் போடுறேன்.
ஒரு தடவை நான் சொன்ன மாதிரி ஒருத்தனை பார்க்கும்போது இவன் தான் நம்ம லைஃப் பார்ட்னர் நமக்கு தோணணும். அடாடா அடாடா அடடா. அதாவது ஏண்டி கையப்புடி என்னதான் இருந்தாலும் அந்த ட்ரெயின்ல வந்து இந்த ஜாட்லி பாட்லி கேட்டாதான் நமக்கு வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஒரு ஜாலி மாதிரி இல்ல. ஆமா ஆமா இல்ல. ட்ரெயின் பதிமூணு பதினாலு பதினஞ்சு ஆ இதுதான்.
உனக்கு
ஏய், பொம்பளை புள்ளை உள்ள உட்கார வைடி. முதல்ல உட்காந்தா போயிட்டு போயிட்டு வருவாங்க. உள்ள போய் உட்காரு போ. தம்பி, உங்களுக்கு எஃப் ஃபோர்ல ஒரு டிக்கெட் இருக்கு. ஃபேமிலியா வந்திருக்கோம். அங்க உட்காந்துக்க முடியுங்களா? ஓகே, ரொம்ப நன்றி. Please come bro.
இன்னைக்கு நானும் என்னோட கசின் சிஸ்டரும் சேர்ந்து எங்களோட மேக்கப் ப்ராடக்ட்ஸை ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க போறோம். என்னோட ப்ராடக்ட்ஸ் அவ யூஸ் பண்ண போறா, அவளோடது நான் யூஸ் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் ஃபேஸஸ் கனடாவோட ஃபவுண்டேஷன் தான். அதை பார்த்து
வை எதையா மாட்டும்.
யூடியூப் திறந்து பார்த்தாலே ஒரே தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட்ஸாக எல்லாரும் பண்ணியிருந்தாங்க. எனக்கும் மோட்டிவேஷன் ஆகி எடுறா அந்த பேக்கெட்டுன்னு குலாப் ஜாமுன்.
லைவ் போடுறேன், பேசு.
ஆன்லைன்ல பார்க்கும்போது இந்த ட்ரெஸ் நல்லா தான் இருந்துச்சு.
லைவ்ல பேசு.
இப்போ நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே இல்லை, நல்லாவே இல்லை.
லைவ்ல போட்டிருக்கேன்.
எனக்கு லைவ் போடுறியா?
ஹாய் ஹாய்ன்னு
ஜூஸி நல்லா இருக்கும்னு சொன்னேன், நல்லாவே இல்லை.
ஹாய் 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 ஹாய்.
கல்யாணத்துக்கு மறக்காம வந்துரு. சரி உட்காரு.
சாப்பிட்றீங்களா?
தோசை சாப்பிடுங்க.
ஆ,
கம்ஃபர்டபுளாவே இல்லை இந்த பெட்டு, மாத்தலாம்ல?
தோசை சாப்பிடுங்க.
தோசை சாப்பிடுங்க.
எதுக்கு மாத்தணும்? உனக்கு எல்லாத்துக்கும் குறை சொல்றதே வேலை.
வர்றாங்க வர்றாங்க.
அம்மா.
ஆக்சுவலி எனக்கு எனக்கே
ரீசெண்டாக ஃப்ளிப்கார்ட்ல இருந்து நாலு கொரியன் ஸ்டைல் டாப்ஸ் வாங்கியிருந்தேன். அதில் ஃபர்ஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த மரூன் கலர் டாப்.
வேற என்ன கதை?
நீ பாட்டுக்கு சாப்பிடு, அவங்க சொல்லுவாங்க.
கழுத்துக்கு க்யூட்டாக ஒரு பூவோட யூனிக் டிசைன், கைக்கு ஃபுல் ஸ்லீவ்ஸ், ஃபேப்ரிக்கும் நல்லா சாஃப்டாக ப்ளீசண்ட்டாக கொடுத்துருக்காங்க. கேஷுவலாக ஒரு ஜீன் ஆர் ஸ்கர்ட் கூட மேட்ச் பண்ணி வேர்
என்ன அடுப்பில் சாப்பாடு வச்சிருக்கேன்.
சோறு.
பண்ணிக்கலாம். Nine on ten. Second five fifty five ருபீஸ்க்கு என்னோட மோஸ்ட் ஃபேவரட்டான இந்த ஒரு டாப். காட்டன் பிளெண்ட் மெட்டீரியலில் கழுத்துக்கு அழகாக off shoulder neck line, puff sleeves and lace டிசைனில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கொரியன் டச்சோட வேர் பண்ணுறப்போ க்யூட்டாக காட்டுது. Ten on ten. Third three eighty eight ருபீஸ்க்கு இந்த ஒரு black colour top. Lycra blend மெட்டீரியலில் கழுத்துல வித்தியாசமாக எசிமெட்ரிக்கல் நெக் டிசைன்
இருபது பேர் பார்க்குறாங்க, இருபது பேர்.
இங்க பார், அடுத்தமே வந்துருச்சா?
கொடுத்துருக்காங்க. இந்த டாப் எனக்கு அந்த அளவுக்கு செட் ஆகலை, வேர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இல்லை. Five on ten. And ஃபைனலாக த்ரீ எயிட்டி நைன் ருபீஸ்க்கு இந்த ஒயிட் கலர் டாப்.
சாப்பிடுங்க, இந்தாங்க.
டாப் ஃபுல்லாகவே எம்ப்ராய்டர்ட் பேட்டர்னில் ஷார்ட் ஸ்லீவ்ஸ் அண்ட்
ஆ, இருபத்தி நாலு பேர் இருக்காங்க.
Tell me the first நல்லா
எப்படி அது தெரியும்?
சரி. ம்.
சேனல் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சவுண்ட் எனக்கு ஒன்று போடு பார்ப்போம்.
தட்டு மட்டும் எடுத்துட்டு வா.
இட்லி பொடி இல்லை.
ம்.
இட்லி பொடி இல்லை. நான் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கூட கடைக்கு நான்
ஆ, பார்த்து சொல்லுங்க.
எனக்கு ஒரு ரெண்டு தட்டு கொடு. அஞ்சு எழுபத்தி நாலு. ம்.
தண்ணி குடிங்க.
அம்மா ஒன்று போடு. ம்.
உங்கள் அப்பாவுக்கு
ஒன்று போதும் போடு. ஒன்றே ஒன்று போடு. ஆ.
இங்கே போங்க, இந்த ஆப்பிள்.
ஜல்லி விழுந்துடும்.
இல்லை இல்லை போடு. சவுண்டை குறைச்சி போதும் போதும்டா போதும்டா போதும்டா. நான் வாங்கிக்கிறேன் போதும். பன்னெண்டு பேர் தான் பார்க்குறாங்களா?
பார்க்குறோம் பார்க்கட்டும்.
ம்.
பார்க்கலாம்.
காசா பணமா?
ரெடியாக போறேன்னு சொன்னேன்ல, இதோ பாருங்க. நான் தலை குளிச்சுட்டு வந்து ஆஃப் சாரி கூட கட்டிட்டேன். அம்மா அப்பதான் கோவில் போயிட்டு வந்தாங்க, பிரசாதம் கொடுத்தாங்க. என்கிட்ட இருக்கிற எல்லா ஆஃப் சாரீஸும் அம்மா தச்சது. லிப்ஸ்டிக்கும் அம்மா தச்சதுதான். கண்ணுக்கு ஐலைனர், அப்புறம் பொட்டு. இந்த வாட்டி எந்த மேக்கப்பும் போடல, ஐலைனர் லிப்ஸ்டிக் கூட முடிச்சுக்கிட்டேன். வெயில் வெளியே இந்த ஆஃப் சாரி போட்டுக்க முடியாது. இந்த மேக்கப் வேறையா, லிப்ஸ்டிக் போடுறது ஒரே எரிய போல இதுக்கு மேல என்னால நினைக்க முடியாது. எனக்கு சின்ன வயசுல இருந்து தலையில பூ வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல எல்லாம் என் தலையில இருந்து கால் வரைக்கும் அழகா பூ வைப்பேன்.
ம்.
முடி எல்லாமே குட்டியா தான் இருக்கும். நான் இந்த மாதிரி பெருமையா ரெடி ஆனதுதான் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இந்த பெரிய குழந்தைக்கு பட்டு போட்டுருமா. எங்க அம்மாவுக்கு நான் இப்படி ரெடி ஆனா ரொம்ப பிடிக்கும். பாத்தீங்களா, பக்கத்து வீட்டு வளையல் கம்மல்லாம் வந்து அம்மா தான் இது போட்டுக்கோ அது போட்டுக்கோன்னு கொடுத்தாங்க. கோயில் போயிட்டு வந்துடுறேன், பாய்.
Bye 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 bye.
ம்.
Okay.
பூ வந்திருக்கா பாரு.
பூ வரலையே, வெளியில போகிறாங்க.
சும்மா இது பண்ண.
ஓகே. எங்கே போட்டு போட்டு போடுறதெல்லாம் போட்டு விட்றியா?
ம்.
போகுதா? நல்லா இருக்கும் முதல்ல போ.
இந்த வம்சத்துல பிறக்கிற முதல் பெண் குழந்தை எங்க
தந்தா
யாராவது சமாதியை உடைச்சிட்டாங்கன்னா அதுல இருந்து வெளியே வர்ற இவனோட பிரேதாத்மா பேரழிவு உண்டாக்கும். கொடூர பூத பிரேத அகோரா செத்தான்னா அவன் அதிபயங்கர பிரேத சக்தியா மாறிடுவான். உங்களையும் உங்களுடைய சமஸ்தானத்தையும் கூண்டோட அழிச்சிடும்.
கேமரா விட்ட வந்துடும்.
ஆ.
போதா?
அருந்ததி ஒன்னா காமிக்கிட்டு அருந்ததி டூன்றாங்க.
போய் பிராடு.
காஞ்சனா ஃபோர் வேற வரப்போதாமா? ம்.
ரெண்டு பேர் இருக்காங்களா அதில்? ம்.
இன்னைக்கு டில்லி வருவாடா? வந்துட்டா வீட்டுக்கு.
ஏன் ரெண்டு நாளாக ஏன் இங்கிட்டு இல்லாமல் இருக்கு?
அங்கே இருந்தா குத்துமாரி வீட்டில். டில்லி மிஸ்கிட்ட சொல்லிட்டு இருக்கு, நான் என் மகனை போலீஸில் பிடிச்சி பிடிச்சி கொடுத்துட்டேன், அவன் போனை எடுக்கு.
லைவ்ல அதெல்லாம் சொல்லாது.
அந்த ட்ரைபாடு பேக்
நேற்று கூட அந்த அண்ணன் பிள்ளைகளுக்குனா பிள்ளைகளுக்குன்ற கொடுக்குறத கொடுத்துருங்க பிள்ளைகளுக்குன்னு சொன்னார்.
கொடுத்துடணும்.
நான் அப்போ ஜிகின்னு தான் நினச்சேன்.
அதான் அசிங்கம்.
செவத்தில் ஆகாது கொடுக்குறாங்களேன்னு.
சரிங்களா?
இல்லை, அதை வச்சு என்ன செய்ய போகுது சொல்லு?
ஆமாம், கொடுத்துட்டோம்னா அவங்க எதுக்கு இத்தனை நாள் வந்தாங்களா பாவம்.
ம்.
அதெல்லாம் கொடுத்துடணும்.
நீ பிள்ளைகளை வளர்க்க தெரியாமல் வளர்த்துட்டு இப்போ அவதிப்படுற.
ம்.
அப்போல்லாம் அதில் அசால்ட்டாக விடும்போது உனக்கு பேசாம தானே இருந்த. அந்த மாதிரி பிள்ளைகளை நீ அதுவும் அதுவும் படுற.
போட்டோ துணிமணியில் ஓட்டு விட்டுருங்க.
அப்போ அனுஷ்கா பயங்கர பிஸி. அப்போ அப்போ என்கிட்ட ஃபோட்டோலாம் காமிப்பாங்க, இந்த
அப்போல்லாம் பாவம் கிளவிதான் கொஞ்சம் வளர்த்துருக்கு.
அதுக்கெல்லாம் இதுதான் பனிஷ்மெண்ட்டு.
ஃபோட்டோ பார்த்தீங்களா என்ன சொல்லிட்டு பார்த்தா ஆச்சரியமா இருக்கும்.
ஆமாம்,
என்ன ஒன்றை வச்சு ப்ரொடியூசர் பணம் செலவு பண்ணி எடுக்கிறாரு, என்ன சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருப்பேன்.
ஊதாரித்தனமாக வளர்த்துட்டு இப்போ அவதிப்படுற.
லைட்டு போடுங்க, ஷேர் பண்ணுங்க.
இல்ல இல்ல இந்த அருந்ததி படம் பெருசா போட்டெல்லாம் வச்சு காட்டுவோம்.
ம் ம் ஒரு தோசை போடு.
இந்த படம் வந்தா நான் பெரிய லெவல் லெவல் கொடுத்துருவோம் அனுஷ்காவுக்கு. பட் அந்த ஒரு இதெல்லாம் இருந்துச்சுன்னு வைங்க.
அந்த
அப்போ என்னன்னா
இருபது பேர்
தோசையவா?
அனுஷ்கா வந்து பயங்கர பிஸி,
போதும், இருபது பேர் பார்க்குறாங்க.
ம், அதுக்கெல்லாம் பார்த்துட்டாங்க.
ஸோ டேட் இல்லை.
இந்தா.
பட் அனுஷ்கா எனக்கு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டுச்சு.
போதும், ஒன்று.
அப்போ சொல்லிச்சு, என்னால் வந்து ஒரு ஃபுல் படம் வர முடியாது, ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் மாதிரி ஏதாவது ஒர்க் இருந்தால் சொல்லுங்க, ஒரு கெஸ்ட் ரோலாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறேன்.
ஆ
அப்போ ஆக்சுவலாக ரெண்டு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ரெண்டுல பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஹீரோயின் கேரக்டர் டோட்டலாக அனுஷ்கா நடிச்சது ரெண்டு சாங் சேர்த்து பன்னெண்டு நாள். அப்போ அனுஷ்கா பயங்கர பிஸி. அப்போ அப்போ என்கிட்ட ஃபோட்டோலாம் காமிப்பாங்க, இந்த ஃபோட்டோ பார்த்தீங்களா என்ன சொல்லிட்டு பார்த்தா ஆச்சரியமா இருக்கும். என்ன ஒன்றை வச்சு ப்ரொடியூசர் பணம் செலவு பண்ணி எடுக்கிற.
இன்னைக்கு சுந்தரன் எதுவும் சொன்னாரா?
வீட்டுக்குன்னு சொன்னார். வீடு கட்டுறதுக்கு
ஆ.
போன் பண்ணி இந்த விதவைகளை ஆதரிப்பார், விதவைகளை பிடிச்சி உங்களுக்கு அவரே ஆண்டவராக இருப்பார். நேற்று சொன்ன வசனம் தான் அது. சோம்பேறியாக இருக்காமல் சுறுசுறுப்பாக இருங்க, சுறுசுறுப்பாக இருக்கணுமா.
ஆ.
ஹாய், லாங் டிரைவ்ல பாத்தீங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்க நல்லா தூங்கலாம். அதே டிரைவர் பக்கத்துல இருக்கிற நம்மளும் டிரைவரும் தூங்க.
வந்து நள்ளிரவு விடியும் மட்டும்.
என்ன ஃபோனில் போய் எழுதிக்கிட்டு இருக்கு? அந்த ஒயிட் கேஸா?
பாலைவனம்.
காலி முப்பத்தோரு பேர் பார்க்குறாங்க. என்ன கமெண்ட் தான் வரல.
இன்னும் பார்க்குறாங்க. ஆ.
முப்பத்தி ஏழு கூடிருச்சு.
சாப்பிடவா?
சரி, ஒரு சாரி கேட்டு பார்க்கலாம். ஒழுங்கா என்கிட்ட சாரி கேக்குறியா இல்ல மலேசியா போலீஸ் கிட்ட கேக்குறியா? சாரி. இப்படி இல்லப்பா, நீ கேட்ட இல்லையா தமிழ்நாட்டு சைடுல.
ஹாய், ஷாப்பிங் போலாமா?
தண்ணிக்குள்ள வந்தா அத்தனை உயிரினத்தையும் வேட்டையாடுற முதல்ல இந்த ஒரு விலங்கை மட்டும் பார்த்தா தலை தெறிக்க ஓடிடும். மான், குதிரை, மாடு இது எல்லாமே ஒவ்வொரு முறையும் பயந்து பயந்து தான் தண்ணி குடிக்கும். காரணம், கொஞ்சம் அசந்தாலும் கூட ஒரு நொடியில முதல்ல வந்து கவ்வி தண்ணிக்குள்ள இழுத்துட்டு போயிடும். அப்பேற்பட்ட சிங்கம்.
எல்லா பொண்ணுங்களுக்குமே இந்த குருமா குட்டி சட்னின்னு எல்லாத்தையும் விட்டுட்டு
இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாதாம் மில்க் ஷேக் தாங்க பண்ண போறோமே. நேற்று நைட்டு தண்ணியில பாதாம ஊற வச்சுட்டேன். ஒரு பேன்ல ஹாஃப் லிட்டர் பால் சேர்த்துட்டு பாதாம்ல இருக்கிற தோலெல்லாம் செப்பரேட்டா எடுத்து
எல்லா பொண்ணுங்களுக்குமே இந்த குருமா குட்டி சட்னின்னு எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு நாளாவது நிம்மதியா இருக்கணும்னு நிறைய ஆசை இருக்குங்க. அந்த மாதிரி தான் இந்த தடவை நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஐசு வீட்டுக்கு ஸ்டேகேஷனுக்கு போயிருந்தோம். அஞ்சு பேரும் ஒன்லி கேர்ள்ஸ் அப்படிங்கிறதுனால வைபே வேற லெவல்ல இருந்துச்சு. பொதுவா பசங்களோட போறதோட பொண்ணுங்களோட போனா எங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸே கிடையாது. நடு ரோட்ல யார் பார்த்தா என்ன, வெக்கமான சூடு சொரணை எல்லாத்துக்கும் லீவ் விட்டு என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவோம் கேர்ள்ஸா சேர்ந்தா. கேர்ள்ஸா சோ காம்ப்ளிகேட்டடா மச்சான் அப்படிம்பாங்க. ஆனா நாங்க அழுக்கு நைட்டியை போட்டு ஐஸ் வீட்டுல லப்படி போட்டு மாட்டுக்காதது கூட நாங்க மறக்க மாட்டோங்க.
இன்னும் ஒரு பத்து நிமிஷம் லைவ் போடலாம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் போடுவோம் லைவ்.
ஐஷு வீட்டுல ஆளுக்கு ஒரு வேலையா பிரிச்சு சமைச்சு சாப்பிட்டோம். பீச்ல பீஸ்ஃபுல்லா ஒரு வாக்கிங். இந்த ஒன்றரை நாள் கேர்ள்ஸ் ட்ரிப்பை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வைபா இருந்தாங்கன்னா நம்ம எங்க போனாலுமே நல்ல மெமரிஸ் கனெக்ட் பண்ணலாம்.
மூணு லைக்கு.
நீங்க யாராச்சும் ரொம்ப நாளா ட்ரிப் போட்டு கேன்சல் பண்ணிட்டே இருக்கீங்கன்னா தயவு செய்து போயிட்டு வந்துருங்க. இந்த டைம் நம்ம வாழ்க்கையில த்ரில்லிங் கிடைக்கும்.
ஹாயின்னு சொல்லுங்க. ஒரு கமெண்ட் சொல்லுங்க, ஹாயின்னு சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப நாளா நீங்க எந்த ஊருக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அதை கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.
ஆ.
சாப்பிடுங்கன்னு சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாய்.
சாப்பிடுங்க. உங்களெல்லாம் பார்க்க வச்சுட்டு தான் சாப்பிட்றேன்.
அப்புறம் தான்
அப்படிதான் போகணும்.
கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். நான் சாப்பிடவே லேட்டாகும்.
ம், அப்படி பேசணும், ஏதாவது பேசிக்கிட்டே இரு.
ஆமாம், ஒரு கடுகு கருவேப்பிலை இருந்தாலும் அதை எடுத்து போட்டுருவேன். இப்போ
சீக்கிரமா காலி பண்ணியே ஆகணும். அதுதான் என்
ஒவ்வொரு நாளும் வலிமை உங்க பக்கம் இருக்குமா?
ஹாய், நான் இன்ஸ்டாகிராமில் வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். என்னோட சேனல் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? ஃபாலோ பண்ணுறீங்களா? ஃபாலோ பண்ணலையா? சரி, பரவாயில்ல, ஒரு சேலஞ்ச்.
நிறைய லைக் போடுங்க பார்க்குறவங்களாம்.
ஹாய், நான் இன்ஸ்டாகிராமில் வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். என்னோட சேனல் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? ஃபாலோ பண்ணுறீங்களா? ஃபாலோ பண்ணலையா? சரி, பரவாயில்ல, ஒரு சேலஞ்ச் பண்ணுறீங்களா? பண்ணலாமா? சரி, நான் முப்பது செகண்ட் டைம் தரேன். இதில் இங்கேருந்து என்ன வேணால் எடுத்துக்கலாம். அதுக்கு நான் பே பண்ணிக்குவேன். முப்பது செகண்ட் டைம் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம், நான் பே பண்ணிக்குவேன்.
This song is for my best friend. படிக்கவே இல்லைன்னு சொல்லுவா, அவ என்ன விட ஸ்கோரு பண்ணுவா. படிக்கவே இல்லைன்னு சொல்லுவா, அவ என்ன விட ஸ்கோரு பண்ணுவா. ராணி முரட்டு சிங்கிள் லூசு பொண்ணு என் ஃப்ரெண்டு. ஃப்ராடு பண்ணி மாட்டிக்குவா இளிச்சவாயி களிமண்ணு. உன்னை விட்டா நான் எங்க போவேன் நீ சொல்லு.
ஹாய்ன்னு சொல்லு, கமெண்ட் போடு. சாப்பிட வாங்க,
ஹாய்,
சாப்பிட வாங்க.
சாப்பிட வாங்க.
ஆனாலும் சிரிக்கிற
லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
This song.
உங்களை பார்க்க வச்சுட்டு சாப்பிட்டுட்டேன்.
சாப்பிட்டீங்களான்னு கேட்கணும்.
சாப்பிட்டீங்களா? நித்யா சாப்பிட்டீங்களா? என்னடா பண்ணுறீங்க?
ம்.
சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பாய்.
ஓனர் விட்டாரா?
என்ன?
ஓனர் வந்தாரா என்னன்னு தெரியல. ஆனா என்ன இவங்க வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்கு.
ஸ்கூல் படிக்கும் போது இந்த டைம் டேபிள் எல்லாம் எழுதி இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த டைரியில தான். பட் இந்த மட்டன் ஸ்லைஸ பாருங்களேன். இந்த கடை ஏதோ ஒரு குட்டி சந்துக்குள்ள இருக்கு. இருந்தாலும் மட்டன் மீல் சாப்பிடறதுக்கு மதியம் இவ்வளவு கூட்டம். இன்னும் அப்படியே சாஃப்டா குக் ஆயிருக்கும். ஏதோ ஒரு சின்ன சந்துக்குள்ள கிடைக்கிற அந்த மட்டன் மீல்ஸ் எப்படி அவ்வளோ ஃபேமஸ்?
கூப்பிட்டுருப்பாங்க இவ்வளோ வேற.
நீங்க பின்னாடி பேக்ரவுண்ட்ல பாக்குறது.
போகுதா?
ஆ?
போகுதா?
அது பாட்டுக்கு ஓடட்டும், அது பாட்டுக்கு ஓடட்டும். அதுக்கு நீ ஒன்றும் பண்ணாதீங்க, அது பாட்டுக்கு ஓடட்டும்.
ம்.
என்னடா?
அது பாட்டு ஓடிட்டே போய் பார்த்துட்டே இருப்பாங்க.
நைன்த் பிளேஸ் இருக்கு பீடா, எயித் பிளேஸ் இருக்கு பர்ஃபி.
ஆமா,
பர்ஃபி எனக்கு
ம்.
நம்மள மாதிரி டிவி பார்க்குறவங்க மாதிரி வீட்டில் இருக்கவங்க பார்க்குறாங்க.
ஓரளவுக்கு பிடிக்கும். செவன்த் பிளேஸ் இருக்கு ரசமலாய், சிக்ஸ்த் பிளேஸ் இருக்கு மைசூர் பாக்கு. ஓகே, டாப் ஃபைவ் பார்த்தா ஃபிஃப்த் பிளேஸ் இருக்கு லட்டு, ஃபோர்த் பிளேஸ் இருக்கு காஜு கட்லி, தேர்ட் பிளேஸ் இருக்கு ஜிலேபி. ஜிலேபில நிறைய பேருக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஸ்வீட்டாவே இருக்கும்.
இல்லை, அந்த நாடகத்தை ஏதாவது போடுற பார்ப்போம்.
செகண்ட் பிளேஸ் இருக்கு ரசகுல்லா, ஃபர்ஸ்ட் பிளேஸ் இருக்கு குலாப் ஜாமுன். என்னோட ஃபேவரட்டான ஸ்வீட்டே அதான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் இருக்கு. ஸோ உங்களோட ஃபேவரட் ஸ்வீட் எதுன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
ம்.
டேஸ்ட்டு.
நாடகம் பார்க்க போகிறேன்.
ஏய், சாப்பிட்றா.
பார்க்குறா.
ஹாட் பாக்ஸில் தோசை இருக்கு.
நீங்களும் பார்க்குறதா இருந்தால் நாடகம் பாருங்கள். நாங்களும் இங்கே வந்து பாருங்கள் எங்கள் வீட்டில்.
ஆப்பா எனக்கு சாப்பிட்றது
போட்டு கொடுமா.
பாவம், முடியாம இருக்கு.
நீ போட்டு கூட ஜூலி கூட சேர சேர
ஆமா, சேரவே கூடாது இனிமே அது கூட. பாவம், டைம் டேபிள் படிக்க போயிருக்கு. ஐயோ, குண்டியை தூக்கிட்டே ஆடுறாங்க. குழம்பு இங்கே இருக்குடே.
நீ ஒரு பத்து நிமிஷம்
இந்த மயில் பாருங்க, நான் நிலத்தை
ஆ.
ஆளு
தூக்கிட்டு போற போது.
டெய்லி போடணும். டெய்லி பார்த்தாதான் அப்புறம் நம்ம இதாகும்.
டெய்லியும் தான் போட சொல்கிறேன், அதான்.
நம்ம சும்மா என்னைக்காவது ஒரு நாள் பார்ப்போம், வேஸ்ட். எதுக்கு?
ஆமாம்,
டைம் ஆனதா?
டெய்லியும் போகிறோம்மா.
ம், அது நான் தான். இது அந்த சைடு லைவ் போடல.
சும்மா இருங்கயா, நான் எனக்கு கோவம் வந்துடும்.
போடலையா? சரி.